இந்த ஒரு அப்டேட் கேட்டிங்கன்னா நீங்களாம் வந்து சந்தோஷப்படுவீங்க. என்னென்னா நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துட்டு பழைய மாதிரியே வந்துட்டு லவ் பண்ணி திரும்ப வந்து விஜய் கூட சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு எல்லாம் கேட்கும்போது நமக்கே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த பாட்டு வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் எதிர்பார்க்கல. என்னென்னா பார்த்தீங்கன்னா இவங்க சென்னையில் தான் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்லே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி விஜய் சேர போகிறாங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு இதெல்லாம் கேட்கும்போது நல்லா இருக்குது. அந்த கிளைமேட்டுக்கும் இவங்க லவ் பண்ணுறதுக்கும் ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து நடக்கும். நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சோகமான சூழ்நிலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது நம்ம காவேரியோட வாழ்க்கையில். பட் ஆனால் அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஸ்டோரி வந்து பெருசாக வந்து கிரியேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து மகாநதி சீரியல் வந்து ரொம்ப பீக்கில் போக போகுதுன்னு தான் சொல்ல போகிறேன். மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து எப்படா வந்துட்டு லவ் பண்ணுவாங்க திரும்ப அகைன் வந்து நம்ம விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மகாநதி சீரியல் அந்த தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இது நடக்க போகுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் நடக்க போகுது அப்படின்றது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம காவேரியும் விஜயும் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுற அந்த ஒரு சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லைங்களா, அதே வந்துட்டு அதோட இன்னும் எக்ஸ்ட்ரீமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு ரொம்ப ஹைப் ஏற்றி லவ் பண்ணுவார் அப்படின்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்துட்டு நம்ம விஜய் வந்து எதையுமே மறக்கலை. ஆனால் காவேரி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இருந்ததை வந்து மறந்துட்டாங்க. கண்டிப்பாக நம்ம விஜய் வந்து எப்போல்லாம் காவேரி வந்து பார்க்குறாங்களோ அப்போருந்தே பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த பாட்டியோட சூழ்ச்சியை வந்து எப்படி வந்து விஜய் வந்து முறியடிக்க போகிறான்னு நம்ம பொறுத்திருந்தே பார்க்கலாம் கைஸ்.